தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கு அப்படின்னாலுமே தற்போதைய தமிழக அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. காரணம் வேற யாருமே இல்ல, தளபதி விஜய் அவர்கள் அப்படின்ற ஒரே பெயர் தான். இவருடைய கட்சி பெயரை இந்த ஆண்டு துவக்கத்துல ஆரம்பிச்சாரு. ஆரம்பித்தது மட்டும் இல்லாம கட்சியுடைய கொடி, பாடல் அப்படின்னு அதிரடியாக களமிறங்கினாரு. இவர் வர வேகத்தை பார்த்தா கண்டிப்பாக அந்த அரியணையை பிடித்து விடுவாரோ அப்படின்னு அவர் வரும்போதே பலருமே அச்சத்துல இருந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவர் போற ரூட்டுமே கண்டிப்பாக 2026ல தளபதி விஜய் அவர்கள் தான் சிஎம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அவருடைய பேச்சு, நடவடிக்கை, செயல் அப்படின்னு அனைத்துமே ஒரு முதலமைச்சருக்கான அனைத்து தகுதியுமே எடுத்துரைக்குது. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா அண்மையில அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவை விகடன் நிறுவனம் மிக பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. இதுல சிறப்பு விருந்தினராக முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவனை அழைத்தாங்க. அதன் பின்பு பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களையுமே அழைத்திருந்தாங்க. தளபதி விஜய் அவர்கள் வருவதால தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளவில்லை. அதற்கு அவர் சரியான விளக்கத்தையுமே கொடுக்கல. இதனால பலருமே கடுமையான அப்செட்டில் இருந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா நேத்து நடைபெற்ற இந்த விழாவுல தளபதி விஜய் அவர்கள் தொல் திருமாவளவனை பற்றியும் ஆளும் கட்சியான திமுகவை பற்றியுமே விளாசி இருக்காரு. சோ அந்த மேடையில தளபதி விஜய் அவர்கள் அப்படி பேசுவார்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு ஒரு மாசான ஸ்பீச்சை கொடுத்திருக்காரு. இவருடைய ஸ்பீச்சுக்கு பல எதிர்ப்புகளுமே கிளம்பிட்டு இருக்கு. முக்கியமாக திமுக தரப்புல இருந்து பல அதிரடியான முடிவுகளுமே எடுக்க போறாங்களாம். சோ தமிழகத்துடைய துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தளபதி விஜய் அவர்களை எதிர்த்து தற்போது பேசியிருக்காரு. இந்த விஷயம் தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.